ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று அருமையான விடியலாக விடிந்துள்ளது. என் பிள்ளைக்கு அழகான திங்களாக விடிந்துள்ளது. ஆம் தங்கமே, ஒன்றல்ல இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி வந்துள்ளது. இதை நீ கண்டிப்பாக கேட்டே ஆகணும். திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் கேள், நிச்சயமாக கிடைக்கும். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்து விரும்பி கேட்டிருந்தாய். அந்த விஷயத்தை உனக்கு முடித்து கொடுத்து இப்போது நல்ல செய்தியாக உன்னை தேடி வரப்போகிறது. அதை நடத்தியும் வைத்து தரப்போகிறேன். அதுதான் இரண்டாவது நற்செய்தி. வா தங்கமே, வந்து பெற்றுக்கொள். இந்த முருகன் உன் தேவைகள் அனைத்தையும் அறியாமல் இருந்தேன் என்று நினைத்தாயா? யார் ஒருவர் இந்த முருகனை முழுவதுமாக நம்பி என்னை தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியிலிருந்து தக் தப்பிக்க வைப்பதை நான் கடமையாக வச்சிருக்கேன். உன் மனசு முழுவதும் நம்பிக்கை இருக்கிறது தானே? நம்பிக்கை இருந்ததனால் தான், பொறுமை இருந்ததால் தான், பக்தி இருந்ததனால் தான், பாசமாக இருந்ததனால் தான், முருகா என்று என்னை கூப்பிட்டதால் தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்க இரட்டிப்பு நற்செய்தியோடு உன் வீடு தேடி வந்து விட்டேன். நீ எதை நினைச்சும் வருத்தப்படாதே. தவித்து கொண்டிருக்கிறாய், திணறிக் கொண்டிருக்கிறாய், கோபப்படுகிறாய், பதட்டப்படுகிறாய். வேண்டாம் தங்கமே, இதோ உனக்கானதை நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்க வந்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. இது நாள் வரை உனக்குள் நிறைவேறாத விஷயங்கள் என்று நிறைய இருந்தது. கவலைப்பட்டாயா? இந்த முருகன் செய்யவில்லை என்று கவலைப்பட்டாயா? இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையேன்னு ஏக்கத்தோடு இந்த முருகனின் முகத்தை பார்த்து கொண்டு இருந்தாய். கோபமும் வந்தது உனக்கு. இதோ உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதன் பலன்களை தந்து கொண்டே இருக்கப் போகிறேன். இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வா. இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக உனக்கு மறையப் போகிறது. இன்று திங்களில் அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளை இன்று அதிகாலையிலேயே துள்ளி குதித்து இந்த முருகனுக்கு நன்றி சொல்ல வருவாய். நீ அநேக நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உன்னை வந்து சேரப்போகிறது. அதை நடத்தியும் கொடுக்கப் போகிறேன். அதுதான் மிகச்சிறப்பு தங்கமே.
முருகா, நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது, இதற்கு தீர்வு என்னதான் என்று என்னிடம் கேட்கிறாய். கவலைப்படாதே. இந்த இரண்டு நல்ல செய்திகளும் உன் செவியில் வந்து சேர்ந்ததும் உன்னை பிரிந்த உறவுகளோ, உன்னை விட்டு சென்ற நட்புகளோ, உறவுகளோ அனைத்தும் உன்னை தேடி வரும். மெய் சிலிர்க்கப் போகிறாய். சில நாட்களாக போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று பதைபதைத்து கொண்டிருந்தாய். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை மட்டும் இழந்து விடக்கூடாது. அனைவருடைய வாழ்க்கையிலும் கஷ்ட நஷ்டம் வரத்தான் செய்யும். உன்னால் எதுவும் செய்ய முடியும். உன்னோட சூழ்நிலை தான் எதையும் செய்ய போது உன்னை தூண்டுது. உன் எண்ணத்தை நான் நிறைவேற்றி காண்பிப்பேன். முருகனை நம்பினோர் கைவிடப்படார் என்று மற்றவர்கள் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்பாய். அதற்கு பின்தான் என்னுடைய பக்தை ஆனாய். எண்ணம் போல் இனி வாழ்க்கை அமையப் போகுது. உன்னுடைய எண்ணம் சுத்தம் எவ்வளவு என்று எனக்கு தெரிந்து விட்டது. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிற அனைத்து சக்தியும் நிச்சயமாக கிடைத்துவிடும். கண்மணியே, உன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களோ இந்த மாதிரி நேரத்தில் வேறு மாதிரி தான். அதை பிடுங்கி எறிந்து விடு. ஜாக்கிரதையாக இருந்துவிடு. ஒரு சிலவற்றால் நீ திணறி போய் அதை செய்து விட்டாய். இனி வேண்டாம் தங்கமே. சோதனை காலம் முடிந்து விட்டது. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே உன் வாழ்க்கை. கவலையே படாதே. இப்போது நீ வெற்றியை நோக்கித்தான் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை என்பதை இப்போது அறிந்து கொள்ளப் போகிறாய். இந்த முருகனிடம் நீ என்ன கேட்டாய்? யோசிச்சா எல்லாமே முடிஞ்சிருமா முருகான்னு என்கிட்ட கேட்டாய் தானே? நீ சொன்னது சரிதான். சரியான முறையில் யோசிக்கிறது நல்லது தான். நீ நினைக்கிறது தான் நடக்கும். நல்ல எண்ணங்கள் உன் வெற்றியை நோக்கி எடுத்துச் செல்லும். மோசமான எண்ணங்கள் உன்னை அழிக்கக்கூட செய்யும். புரிந்து கொண்டாய் தானே? நல்ல எண்ணத்தோடு இருந்து வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இரு. பொறுப்பாக இருக்கிறது நல்லது தான் தங்கமே, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்காக உன்னை நீயே வேதனைப்படுத்திக்கிறது நியாயம் இல்லையே. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தியே தானே? கோபங்கிற நெருப்பால் சுடப்பட்ட இந்த இதயம்தான் ரொம்ப கடினமானதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாய். ஆனால் ஒரே அடியில் உடைஞ்சு போச்சு, சுக்கு நூறாக உடைஞ்சு போச்சு பார்த்தியா? கோபம் உடலுக்கு நல்லதில்லை தங்கமே. கோபத்தை எறிந்து விடு. நீ தான் இனி நல்ல முடிவு எடுக்கணும்.
அமைதியாக இருந்த உன் இதயத்தைத்தான் பார். லேசில் உடையில கொஞ்சம் அடிபட்டது, ஆனால் திரும்பவும் இந்த வடிவத்தை கொண்டு வந்து விடலாம். இனி நீதான் முடிவு எடுக்கணும். கோபத்தை விட்டு விடு தங்கமே. மன உளைச்சலுக்கு காரணமே இதுதான். இனி நீ உன் மனசை எப்படி வச்சுக்க போறேங்கிறது தான் உன்னோட கையில் தான் இருக்கிறது. கோபத்தை விட்டு விடை. வெற்றி தோல்விகள் பற்றி உனக்கு கவலை இல்லை. இன்ப துன்ப பலன்கள் பற்றிய எண்ணமும் இல்லை. வாழ்க்கையில் தேறுவதா தவறுவதா என்ற தடுமாற்றமும் இல்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என் முருகனிடம் வைத்துவிட்டுத்தான் இனி நான் சுகமாக செல்வேன். இனி உனக்கான எல்லாம் வரிசையாக குவியப் போகிறது. நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம். அதற்காகத்தான அவசியமும் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இந்த முருகனின் அருளால் உன்னை வந்தடையும். அதனால் தான் இதோ உனக்கு இரட்டிப்பு நற்செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. கடந்த கால கசப்புகளை எல்லாம் மனரம் மறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்று பாரமாக இருக்கலாம், அல்லது அது ஒரு நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு செயல்படு. உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதமாக இருக்கணும். இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. நான் ஒவ்வொரு முறையும் கூறுவது உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்துவிடு. அது தந்த அனுபவங்களையும் பாடங்களையும் உன் மனதில் புதைத்துவிட்டு அழகான விண்டியலில் அற்புதமான நாளாக மாற்றி எழுந்திரு. என்னை வணங்கிவிட்டு இன்றே செய்யப்போகும் காரியத்தை அழகாக செய்து நடத்திவிடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்துக்கொள். மற்றதை அனைத்தும் நான் பார்த்துக்கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.